ஹாய் மக்களே, வாங்க நம்ம இப்போ சிந்தாமணி சிக்கன் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். வாங்க, நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு தொடர்ச்சியாக வரும். இப்போ வாங்க நம்ம சிந்தாமணி சிக்கன் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுதான் நம்ம சிந்தாமணி சிக்கன் செய்யக்கூடிய தேவையான பொருட்கள். வத்தல், வ விதையை உதுத்த அந்த வத்தலோட பட்டை, சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை. இதுதான் நம்ம சிந்தாமணி சிக்கனுக்கு தேவையான பொருட்கள். இப்போ சிந்தாமணி சிக்கனுக்கு தேவையான சிக்கனை ரெடி ஆயிடுச்சு. கடாயை அடுப்பில் வச்சிடலாம். விறகு அடுப்பில் தான் வச்சுருக்கோம். காற்று ஓவருன்றனால சரியாக எரியலை. இப்போ அடுத்து வந்து நம்ம கேஸ் அடுப்பில் மாற்றிடுவோம். கேஸ் அடுப்பு ரெடி ஆயிடுச்சு. சிலிண்டரை பற்ற வச்சதும் அடுப்பை பற்ற வச்சாச்சு.
தாத்தா பாப்பா அங்க போய் படுத்துக்கலாம். நானே போய் விளையாடுவேன்.
அடுப்பு பற்ற வச்சது கடாயை தூக்கி அடுப்பில் வச்சு எண்ணெய் கொதித்ததும் வெள்ளைப்பூடை அடுப்பில் போட்டு வதக்குறது தான். அப்படி பொன்னிறம் வர வரைய வதக்கணும். வெள்ளைப்பூடு நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. அப்படியே வத்தலை எடுத்து உள்ளே போட்டுருவோம். வத்தலையும் போட்டாச்சு. அப்படியே கரண்டி வச்சு ரெண்டு கிண்டு அப்படியே கிண்டி விட்டு பெரட்டி விட்டு நல்லா அந்த வத்த பட்டை வந்து நல்லா பொரியிற வரையும் நல்லா பெரட்டி விட்டு அப்படியே அடுத்து வந்து வெங்காயத்தையும் பொடி பொடியாக நறுக்கி வச்ச சின்ன வெங்காயத்தையும் அப்படியே போட்டு லைட்டாக பெரட்டி விட்டுற வேண்டியது. லைட்டாக அப்படியே எல்லாம் இப்போ பிணையிற மாதிரி அப்படி நல்லா பெரட்டி விட்டு கரண்டி வச்சு அங்கிட்டு இங்கிட்டு ஒரு ரெண்டு பெரட்டு நல்லா பெரட்டி விட்டுட்டு இப்போ ரெடி ஆயிடுச்சு. அப்படியே வந்து நம்ம சிக்கனை எடுத்து கடாயில் போட்டுருவோம். சிக்கனை நல்லா அலசி அப்படியே எடுத்து கடாயில் போட்டு வேண்டியதுதான். லைட்டாக உப்பு மேலாப்பில் தூவி விட்டுட்டு கல் உப்பு தேவையான அளவு உப்பு போட்டு தேவையான அளவு கருவேப்பிலை, நமக்கு எவ்வளோ வேணுமோ நமக்கு தேவையான அளவு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு இல்லை அப்படியே நல்லா கிண்டி விட்டுற வேண்டியது. கரண்டியை வச்சு நல்லா பிரட்டி விட்டுருவோம் சிக்கனை. அப்போ தான் வந்து அந்த டேஸ்ட்டு கிடைக்கும். நல்லா அந்த வெள்ளைப்பூடு, வெங்காயம், வத்தை, அந்த பட்டை, விதை இல்லாத விதையை பூரா அந்த மிளகா வத்தல்லேருந்து விதையை பூரா உதுத்துட்டு அந்த தோல், அந்த பட்டையை மட்டும் எடுத்து தான் உள்ளே போடணும். அப்போ தான் டேஸ்ட்டு கிடைக்கும்.
ஏய், இந்த ஓட்டைக்குள்ள கொத்துக்கிட்டு வந்துடாம
இந்த சிந்தாமணி சிக்கனுக்குடைய டேஸ்ட்டு
வந்து காரி.
நல்லா அப்படியே பிரட்டி விட்டு கொஞ்சம் நேரம் வேக விட்டுற வேண்டியது. நல்லா வேக விடணும். கொஞ்ச நேரம் கழித்து திரும்ப கரண்டியை வச்சு அப்படியே ரெண்டு பெரட்டு, அங்கிட்டு ஒரு பெரட்டு, இங்கிட்டு ஒரு பெரட்டு, நல்லா பெரட்டி விட்டுட்டு திரும்ப கொஞ்சம் நேரம் வேக விடணும். அப்போ தான் அது நல்லா வேகும். அந்த வத்தலில் உள்ள டேஸ்ட்டு, வெள்ளைப்பூடு அதில் உள்ள எல்லாமே வந்து அந்த சிக்கனில் வந்து சேரும். நல்லா பெரட்டி விட்டதும் ஒரு தட்டை எடுத்து மூடி வச்சிட வேண்டியது. நல்லா வேகட்டும். அப்போ தான் வந்து அந்த சிக்கன் எல்லாம் நல்லா ஜூஸியாக வேகும். வெந்ததுக்கப்புறம் வந்து கொஞ்ச நேரம் கழித்து நல்லா வேக விட்டதுக்கப்புறம் அந்த தட்டை எடுத்துட வேண்டியது. எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு பெரட்டு நல்லா அங்கிட்டும் இங்கிட்டும் பெரட்டி விட்டு பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக ப்ரௌன் கலரில் சூப்பராக வெந்திருக்குன்னு பார்த்தீங்களா. இன்னும் கொஞ்சம் நேரம் வேக விடணும். பார்க்கும்போது அப்படியே எடுத்து சாப்பிடணும் போல் இருக்குல்ல, நாக்கெல்லாம் எச்சி ஊறுதுல்ல. திரும்ப கொஞ்சம் நேரம் மூடி வச்சிட வேண்டியது.
ஓ
நல்லா உள்ளே அப்போ தான் ஜூஸியாக நல்லா வெந்து நல்லா ஜூஸியாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு அப்படி இருக்கும்.
பாவா, இந்த அந்த பச்சை கலர் டப்பா கொண்டு வந்து. பச்சை டப்பா, பச்சை சோப்புக்கு தருவாங்கல்ல அந்த டப்பா. சோப்பு சோப்பு வாங்கினோம் அந்த டப்பா. யோ, சோப்புக்கு வாங்கின டப்பாயா?
அதுக்கப்புறம் லேசாக கேஸை வந்து அடுப்பை வந்து லேசாக குறைச்சிட்டு
இதை வேற அப்பைக்கப்ப ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி.
அதுக்கப்புறம் தட்டை எடுத்துட்டு சிக்கன் எப்படி நல்லா வெந்திருக்குன்னு பார்ப்போமா? பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக அந்த கருப்பில் மேலே கிடக்கிற கருப்பில் அந்த மிளகா பத்தை பட்டை இது கிடக்கிறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? திரும்ப ஒரு ரெண்டு பெரட்டு அங்கிட்டு இங்கிட்டு நல்லா பெரட்டி விட்டு
சிந்தாமணி சிக்கன்.
நல்லா பெரட்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த இதில் இருக்க டேஸ்ட் வந்து கிடைக்கும். நம்ம வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து அது எப்படி செய்கிறதுன்றதும் வந்து உங்களுக்கு நல்லா தெரியும். ஸ்கிப் பண்ணிடாதீங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
ஓடுதா ஓடுதா அங்கே அக்காட்ட உட்காந்து
நல்லா கிண்டி விட்டுட்டு திரும்ப எடுத்து மூடி வச்சிடணும். இன்னும் கொஞ்சம் நேரம் வேக விடுவோம்.
அதுல உடைய
இப்போ வாங்க எடுத்து பார்ப்போம். பார்த்தீங்களா எவ்வளோ ஜூஸியாக வெந்திருக்குன்னு. இப்போ வந்து சிந்தாமணி சிக்கன் ரெடி. உங்கள் சிந்தாமணி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. கடாயை கீழே இறக்கிடுவோம்.
சரி, அந்த சார்ஜ் போட்டு பாரு, இருந்து பாரு. சார்ஜ் எடுல எங்க அந்த இதை எடுத்து காமில.
சிந்தாமணி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. அடுத்த ப்ராசஸ் சிந்தாமணி சிக்கனை வச்சு சாப்பிட்ற வேண்டியது தான். அந்த சிக்கனை அப்புறம் ஒரு கிண்ணத்தில் மாற்றிட்டு அப்படியே போய் நம்ம சாப்பிட வேண்டியதுதான். வாங்க போய் சாப்பிடுவோம்.
வா, என்ன உனக்கு கொழுப்பா?
சிந்தாமணி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இந்த உங்களுக்கு நல்லா க்ளோஸ் அப்பில் காமிக்கிறோம் பாருங்கள். இதுதான் சிந்தாமணி சிக்கன். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பார்க்கும்போதே நாக்கில் எச்சி ஊறுதில்ல. வாங்க போய் சாப்பிடுவோம். வாங்க சாப்பிட்லாம். இலையை விரித்ததும் சிந்தாமணி சிக்கன் தண்ணி தொளிச்சிட்டு அப்படியே சிந்தாமணி சிக்கனை எடுத்து அப்படியே இலையில வைக்கிறாங்க பாருங்கள். அடுத்தது மோர் வெங்காயம், அடுத்தது leg piece,
Chicken pizza, chicken pizza.
அடுத்தது சாதம், வெள்ளை சாதம் கொஞ்சம், அடுத்து chicken pepper chicken,
Pepper chicken
அடுத்தது சில்லி சிக்கன் கிரேவி.
gravy.
வாங்க மக்களே, உங்களுக்கு அப்படியே க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன். வாவ், அறுசுவையும் நாக்கில் நடனம் ஆடுது பார்த்தீங்களா? அவ்வளோதான். நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.